திண்டுக்கல் மாவட்டம் நிலக்கோட்டையை அடுத்த கொடைரோடு அருகே உள்ள அம்மைநாயக்கனூரில் கோவில் திருவிழாவின் போது இருதரப்பினரிடையே கடும் மோதல் ஏற்பட்டது. வழுக்குமரம் ஏறும் நிகழ்ச்சியில் பங்கேற்றவர்களிடையே முன்விரோதம் ஏற்பட்டு சுவாமி வீதி உலா போது இருதரப்பினர் கடுமையாக தாக்கிக் கொண்டனர். இதனால் அங்கு பரபரப்பு ஏற்பட்டது. தகவல் அறிந்த போலீசார் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்து தடியடி நடத்தி கூட்டத்தை கலைத்தனர். தொடர்ந்து பதற்றம் நிலவுவதால் அங்கு பாதுகாப்பிற்காக போலீசார் குவிக்கப்பட்டனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.